அவர்களே, இந்த நாட்டிய நிகழ்வை முன்னின்றதற்காக நெறிப்படுத்தி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய கவிஞர் சிவ முத்துராமலிங்கம் ஐயா அவர்களே, இந்த நல்ல நாட்டிய நிகழ்விலே பங்கேற்று சிறப்பாக இந்த நாடகத்தை நடத்தி இருக்கின்ற நாட்டிய குழந்தைகளே, இங்கு கலந்து சிறப்பித்திருக்கின்ற கல் கல்லூரி மாணாக்கர்களே, ஸ்ரீராமா நாட்டிய கல்லூரியைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டியத்தை சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை ஸ்ரீராம நாட்டியாலய திருநெல்வேலியைச் சேர்ந்த திருமதி கயல்விழி கலையரசி ஆகியவர்களும் இதற்கு துணையாக இருந்து இதை சிறப்பாக நடத்தி இருக்கின்றார்கள். நம்முடைய சைவ சைவத்தை ப திருமுறைகளை சொல்லுகின்ற பொழுது பன்னிரண்டு திருமுறைகள், பன்னிரெண்டாம் திருமுறையாக போற்றப்படுவது பெரிய புராணம். பெரிய புராணம் அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற பெரும் காப்பியமாக இருக்கின்றது. சைவ அருளாளருடைய வரலாற்றை சொல்லுகின்ற அந்த காப்பியம் எல்லாருக்கும் எளிமையாக முறையிலே சென்று சேருகின்ற வகையிலே நம்முடைய பல ஆண்டுகளாக பலரும் இந்த நாட்டியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இடைப்பட்ட காலத்திலே நமக்கு பல ஊடகங்களெல்லாம் வந்ததற்கு பின்பு திரை திரைப்படமும் அதற்கு பின்பு ஊடகங்களெல்லாம் வந்ததற்கு பின்பு நாட்டியத்தினுடைய சிறப்பு குறைந்து விட்டது. மேடை நாடகங்களும் சரி, அதன் பின்பு நாட்டிய நாடகங்களும் மிக குறைந்து விட்டது, மிக அருகிவிட்டது என்று சொல்லலாம். திரைப்படங்களெல்லாம் வருவதற்கு முன்பு நாடகங்களும் நாட்டிய நாட்டியங்களும் தான் மற்றவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகளாக பண்பாட்டு நிகழ்வுகளாக இருந்திருக்கின்றது. அதுதான் நம்முடைய பண்பாட்டினுடைய அடையாளங்களாக மிஞ்சி இருந்திருக்கின்றது. ஆனால் பல மாற்றங்களுக்கு பின்பு இதெல்லாம் படிப்படியாக மறைந்து விட்டது. நம்முடைய இரண்டு திருமடங்களிலேயும் நம்முடைய இரண்டு சன்னிதானங்களும் பெரும் விருப்பமாக இருப்பார். பெரிய புராணத்தினுடைய நாடகத்தை தொடர்ந்து பல மா ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய திருமடத்தில் நடக்கும். அந்த காட்சி இங்கு நடக்கும். பள்ளி குழந்தைகளை வைத்து அந்த நாடகங்களை எல்லாம் சிறப்பாக அரங்கேற்றுவார்கள். ஆனால் காலப்போக்கிலே இந்த மாற்றத்தின் காரணமாக அது படிப்படியாக குறைந்து விட்டது. ஆனால் இந்த அமைப்பானது பழமை மாறாமல் அந்த நாட்டியத்தை இங்கு அரங்கேற்றி இருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பின்னால் இருக்கின்ற அந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கி எல்லாம் டிஜிட்டல் உலகம்னு சொல்கிற வகையில் பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் உலகத்தில் இருக்கின்ற அந்த க கம்ப்யூட்டரை வச்சு பின்னால் வச்சு அந்த காட்சிகளை எல்லாம் கா காட்சிப்படுத்துவார். இந்த திரை காட்சி என்பது அருகி போய்விட்ட, சுத்தமாக இல்லைன்னே சொல்லலாம்.
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த திரையை தான் இருக்குது. ஒவ்வொரு திரைகளாக இருக்குது, அரண்மனையாக இருக்குது, இயற்கை காட்சிகளாக இருக்குது, திருக்கோயிலாக இருக்குது. அந்தந்த பின் பின்னணிகளுக்கு எங்கே அந்த காட்சி திரைகளெல்லாம் இருந்து கொண்டிருந்தது. பின்னால் அது அருகி போய்விட்டது. ஆனால் அந்த பழமை மாறாமல் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செய்திருப்பது ஒரு பாராட்டுதலுக்குரியது. ஏன்னா கொண்டு வந்து இதையெல்லாம் வச்சு இன்றைக்கெல்லாம் கயிற்றை போட்டு கட்டி அதை இழுத்து இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சிரமமான காரியம். இருந்தாலும் கூட அந்த பழமை மாறாமல் அந்த காட்சி அரங்கத்தை அமைந்திருப்பது ஒரு சிறப்பு. அந்த வகையில் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி, அந்தந்த நாடகங்களுக்கேற்ப அந்த குழந்தைகளெல்லாம் இங்கு நாட்டியத்தை மிக சிறப்பாக அரங்கேற்றினார்கள். மிக சிறப்பாக சொல்லணும்னா இங்கு சிறுதுணையாராக இருந்தாலும் சரி, கழற்சிங்கனாக இருந்தாலும் சரி, திருநீலகண்டருக்கு வர முடியல, பின்னால் தான் வந்தோம். கோச்செங்கனாருடைய வரலாறு மிக அழகாக எப்படி அந்த ஒரு நாளிகை காலதாமதமாக அந்த குழந்தை பிறந்தால் இந்த நாட்டிலே பல அ அற்புதமான திருக்கோயிலையெல்லாம் அமைப்பார் என்கின்ற வரலாற்றை மிகச் சுருக்கமாக தெளிவாக பாடல் மூலமாக விளக்கினார்கள். நம்முடைய சாமிகள் பேரூர் அடிகள் அவர்கள் எப்பொழுதும் பல நிகழ்வுகளை கோச்செங்கனாருடைய வரலாற்றை சொல்லிகிட்டே இருப்பாங்க. பல இடங்களில் போகிற போதெல்லாம் கும்பாபிஷேகத்திலெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த காட்சிகளை எளிமைப்படுத்தி மிக அழகான முறையிலே குழந்தைகளெல்லாம் அந்த தத்ரூபமாக நாட்டியத்தின் மூலமாக அந்த காட்சிகளை எல்லாம் நடத்தி நட நாட்டியமாக ஆடி நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் உருவாக்கி அந்த ஆசிரியருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லணும். அது மட்டுமல்ல, ஆசிரியருக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு காலகட்டத்தில் சரி நீங்கள் போய் இதிலெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி இதற்கு துணையாக இருக்கின்ற பெற்றோர்களுக்கு தான் நான் மகிழ்ச்சியை தெரிவிக்கணும். ஏன்னா பெற்றோர்கள்லாம் நீ பிறகுதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் பழமைன்னு சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்தி அதை செய்திருக்கின்றார்கள். அவருக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து ஐயா அவர்கள் இந்த வரலாற்று புத்தகத்தை ஒவ்வொரு பகுதியாக ஐந்து தொகுதியாக வெளியிட இருக்கின்றார்கள். முதல் தொகுதி என்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன் மூலமாக மற்றவர்களும் அந்த நாடகங்களை பள்ளிகளிலே நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி ஐயா அவர்களுக்கும் அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதிலே நாட்டியத்திலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற அத்தனை குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தைகளை வாழ்த்தி அருளி நல்லதொரு அருளுரை வழங்கி சிறப்பித்த எந்தை குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளுக்கு எங்கள் நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம். அடுத்ததாக அருளுரை வழங்கி சிறப்பிக்க அஜித் சைத்தன்ய அடிகள் அவர்களை அருளுரை வேண்டி பணிகிறோம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஹரி ஓம். இசை நாட்டிய நாடகம் ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சிவமுத்துராமலிங்கம் ஐயா டைரக்டராக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இப்பவும் ஒரு சின்ன தவறு நடந்தால் அவரே வந்து சரி செய்கிறார். இந்த மாதிரியான நிகழ்வுகள் இன்னும் நம்முடைய கிராமங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பன்னிரெண்டு வருஷங்களுக்கு முன்னால கடம்பூர் என்ற ஊர் சத்தியமங்கலத்து பக்கத்துல மேலே இருக்கு. அந்த ஊர்ல ஒரு நாற்பது நாள் அங்க வசி அங்க இருந்து வந்தேன். அங்க இருக்கும் பொழுது அங்க வேலை பார்ப்பாங்க, பார்த்துட்டு விழா இருக்குது நீங்க வாங்க அப்படின்பாங்க. என்ன விழா அப்படின்னு கேட்டேன். அப்போ ராமாயண திருவிழா அப்படின்னாங்க. உங்க ஊர்ல ஒரு பதினஞ்சு இருபது வீடு தானே இருக்கு, ராமாயண திருவிழாவுக்கு நிறைய பேர் வருவாங்களான்னு கேட்டேன். எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் வருவாங்க, நீங்களும் வாங்க. சரி அப்படின்னு போனேன். இந்த அளவிற்கு கூட அங்க ஏற்பாடுகள் கிடையாது. பதிமூணு பதினாலு குடும்பங்கள் இருக்கின்றன. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன், மனைவி, அப்பா, அம்மா, குழந்தைகள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு ரோல். அவங்க என்ன ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவார் ஒருத்தர். ஆனா அந்த குழந்தைகள், அந்த குடும்பம் எல்லாருமே வந்து அந்த நாடகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரிய ஒரு திண்ண மாதிரி இருக்கும், ரெண்டு தீவெட்டி எரிஞ்சிட்டு இருக்கும், அவ்வளோதான். லைட்டு கீட்டு ஃபோக்கஸ் லைட்லாம் கிடையாது, ஆடியோ எல்லாம் கிடையாது.
ஒரு பேனர் கிடையாது, ஒரு எதுவுமே, ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா நான் போய் பார்த்ததுல ராமாயணம் அவங்க அந்த தொடர் இதை வந்து அப்படியே ஒவ்வொரு குடும்பமா வந்து பண்றாங்க. ஒரு குடும்பம் பண்ணி முடி அவங்க ரோல் ஒரு சீன் பண்ணி முடிஞ்ச உடனே எல்லாரும் வந்து உட்காந்துக்கிறாங்க. யாருமே அந்த இடத்த விட்டு போறது கிடையாது. நான் கேட்டேன், இவ்வளவு நேரம் நீங்க எல்லாம் பண்ணீங்களே, களைப்பா இருக்குமே, போகலாம்ல, யாராவது போகலாம்ல அப்படின்னா ஒரு நல்ல கருத்தை சொன்னாங்க. சாமி, மேல மேடை மேல யாரோ ஒருவருக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா நாங்க போய் சப்ஸ்டியூட் ஆவோம்னு சொன்னாங்க. அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களிடத்திலையும் அந்த ராமாயணமானது கதையானது அவங்க வாழ்வில் நடக்கக்கூடியது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால கூட என்னை பார்த்து கூப்பிட்டாங்க, வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிஞ்சா வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல வந்தா, இந்த மாதிரி காவியங்களும் நாடகங்களும் தான் நம்மை நன்னெறிப்படுத்தி வருகிறது. வீடியோ, சினிமா இதெல்லாம் என்னது அப்படின்னா நம்மளை கவர்ச்சிகரமா ஈர்ப்பதற்காக. ஆனா அந்த கவர்ச்சிக்கு பின்னால் இருக்கக்கூடிய நற்சிந்தனைகளை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் பார்க்கிறோம், மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து சினிமா பார்த்துருப்பாங்க. சினிமால என்ன கதை வந்துச்சு அப்படின்னு கேட்டா, கதையெல்லாம் தெரியல சாமிஜி, அந்த ஹீரோயின் போட்டு வந்தாலே ட்ரெஸ்ஸு சூப்பர் அப்படிதான் சொல்லுவாங்க என்கிட்ட. ஆனா என்ன முக்கியம் அப்படின்னா அதில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய கருத்து மிக மிக முக்கியம். இவர்களெல்லாம் கலைஞர்களாக இங்க வந்திருக்கிறார்கள். திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்காங்க. நான் திருநெல்வேலியில இவங்களுடைய நாடகம் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒருக்கா பார்த்துருக்கேன். அங்க இருக்கக்கூடிய டாக்டர்மா என்னை கூட்டிட்டு போயிருக்காங்க. அதற்கப்புறம் பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கேன். சில நேரம் போவேன், சில நேரம் போக முடியாது. இந்த குழந்தைகளெல்லாம் மனதார மனம் ஒருமித்து அவரவர்களுடைய பங்கை வெகு சிறப்பாக வெளியிட்டார்கள்.
சாந்தலிங்க பெருமானுடைய குருவருளும் பேரூர் பட்டீஸ்வருடைய திருவருளும் அனைவருக்கும் உரித்தாகுக என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
அருளுரை வழங்கி சிறப்பித்த அருளுரை வழங்கி சிறப்பித்த அடிகளாரின் பொன்னார் திருவடிகளுக்கு எங்கள் நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம்.
இந்த இரண்டு நாடகங்களையும் இவர்களுக்கு இரண்டாவது தடவையாக தான் பண்ணுறாங்க. அந்த ஒன்பது நாள் தொடர் நிகழ்ச்சியாக நாம் திருநெல்வேலியிலே ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் செய்ததை ரொம்பவும் கான்சன்ட்ரேட் பண்ணி உள்வாங்கி, பெரிய வசதி படைத்த பிள்ளைங்கள்லாம் இல்லை, இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸு அது எல்லாமே சூட்டபுளாக ஆப்டாக பண்ணி டிக்கெட்டை அவங்களே போட்டு இங்கே வந்தாங்க. அவர்களுக்கு நன்றி. அவர்கள் தொடர்ந்து எனது வலையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து மகிழ்கிறேன். ராமா நாட்டிய பள்ளிக்கு ரெண்டு குருநாதர் வாங்க வாங்க.
Ready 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 ready.
அழகியர் கூத்தர் ஆடல் குடம் ஆசிரியர் கலையரசி மணிகண்டன் அவர்களுக்கு நம் குருமகா சன்னிதானங்கள் சிறப்பு செய்து நினைவு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கி அருளுகிறார்.
கரெக்டாக ஃபுல் கவர் பண்ணுங்க. இப்படி பாரு, இப்படி பாரு.
ஸ்ரீ ராம நாட்டியாலயா ஆசிரியர் கயல்விழி வைத்தீஸ்வரன்.
இரு, இரு, இரு. எடுத்துட்டியா? ம். ஆ, வச்சுக்கோ. ஆ, வைங்க. எடுத்துட்டியா? எடுத்தாச்சுங்க. எடுத்து எடுத்துட்டேண்ணா.
ஸ்ரீ ராம நாட்டியாலயா ஆசிரியர் கயல்விழி வைத்தீஸ்வரன் அவர்களுக்கு சிரவையாதீனம் நான்காம் பட்ட சன்னிதானங்கள் சிறப்பு செய்து நினைவு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கி அருளுகிறார்.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. கொடுங்க, சர்டிஃபிகேட் கொடுங்க, சர்டிஃபிகேட் கொடுங்க. நீங்கள் பாருங்க. இல்லை இல்லை, அதான் கொடுத்துருங்க.
ஏய் இங்கே வா. சரி. ஓ, அவங்க பொண்ணு அது. சூப்பருங்க. ஐயா இங்கே பாருங்க. ஒரு அக்கா ஃபோட்டோ எடுக்கலையா? எடுக்கல. சரி, பரவாயில்ல. அது பிரச்சனை இல்லை.
சிறப்பு நடனம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நாட்டிய நாடகம் ஆடிய ப. சுபஸ்ரீ அவர்களுக்கு நம் குருமகா சன்னிதானங்கள் சிறப்பு செய்கிறார்.
டக்குன்னு எடுத்துக்கலாம்.
Sri Rama Natyalaya S. Sivasoundarya. M Mridu Mridubala, M. Selvadharani,
பொண்ணுதான் போல.
P. Pradeesha, A. Subhashini, S. Keerthana, N. R. Mugil Vedika, A. Dharshini, M. Dharshini, Sandhya Peratchi, M. Harini, S. Peratchi Nambi Varsha,
அப்பா இங்கே பாருங்க.
இப்போது எஸ் கீர்த்தனா அவர்கள் பரிசு பெறுகிறார். அடுத்ததாக என் ஆர் முகில் வேதிகா,
சரி,
ஏ தர்ஷினி,
அப்பா இங்கே இங்கே பாருங்க.
அடுத்து எம் தர்ஷினி அவர்கள்.
அப்பா இங்கே பாருங்க.
அடுத்ததாக கே சந்தியா பேராட்சி, அடுத்ததாக எம் ஹரிணி அவர்கள்.
இங்கே பாருங்க.
அடுத்ததாக பேராட்சி நம்பி வர்ஷா.
இங்கே பாருங்க.
அடுத்ததாக டி அசோதை. அடுத்து ப மருஷிகா, ப மருஷிகா, மனுஸ்ரீ சாய். அடுத்து நான் பெரிய புராண நாட்டிய நாடகத்தில் பங்கு பெற்ற பங்கு பெற்றோரின் பெற்றவர் பெற்றோர்களுக்கு பரிசினை வழங்குதல்.
ம். இது என்னதுண்ணா? என்னது இது? அது கேட்டிருப்பேன் லைவ்ல. என் ஃபோன் எதுக்கு அது? ஐயோ,
சான்றிதழ்களை வழங்கியும் நினைவு பரிசினை அளித்தும் அருளிய குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளுக்கு எங்கள் நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம்.
முடிச்சுக்கலாமா? இரு இரு இரு, அவ்வளோதான் முடிஞ்சு முடிஞ்சுங்க. கேட்டு எனக்கு
சிவத்தை அறிந்து கொள்ள விரும்புவோர் முதலில் அடியார்தம் பெருமைகளை அறிய வேண்டியது அவசியம். அவ்வகையில் இம்மேடையில் நான்கு நாயன்மார்களின் வரலாற்றினை இசை நாட்டிய நாடக வடிவில் அரங்கேற்றிய
உங்க ஃபோன் தானே? கொடுங்க, ஒரே நிமிஷம் இருங்க. எதுங்க? அவர் நம்பர் என்ன?
நடனப்பள்ளி குழுவினருக்கு
லைவ்ல இருக்கீங்களோ?
நன்றியுரை கூறும் தருணம் இது. நன்றியுரையாற்ற தமிழ்துறை மாணவர் தமிழ்துறை மாணவர் அருள் பெனடிக்ட் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரி தமிழ்துறை மற்றும் திருவலிதாயம் திருநெறிய சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை இணைந்து நடத்திய பெரிய புராண இசை நாட்டிய நாடக நிகழ்ச்சியில் தலைமையேற்ற திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீனம் இருபத்தைந்தாம் குருமகா சன்னிதானங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்விலே அருளுரையாற்றிய சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் தவத்திரு அஜித் சைத்தன்யா ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைமை உரையாற்றிய கவிஞர் சிவ முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்விலே முன்னிலை வகித்த கல்லூரி முதல்வர் முனைவர் சேதுராசன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்துறை தலைவர் முனைவர் க திருநாவுக்கரசு அண்ணா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்வில் திருநீலகண்டர் மற்றும் கோச்செங்கனார் நாயன்மார்களின் வரலாற்றை அரங்கேற்றம் செய்த திருநெல்வேலி ஸ்ரீ ராம நாட்டியாலயா குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். செருத்துணை மற்றும் கழற்சிங்கர் நாயனாரினை வரலாற்றினை அரங்கேற்றம் செய்த கல்லூரியின் மேனாள் மாணவி சுபஸ்ரீ அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவணக்கம் பாடிய இளம் இலக்கியவியல் முதலாம் ஆண்டு மாணவிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவேற்புரை நல்கிய தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் க சந்திரசேகர் அண்ணா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவினை ஒருங்கிணைப்பு செய்த உதவி பேராசிரியர் முனைவர் க சந்திரசேகர் அண்ணா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ப சங்கீதாக்கா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விழாவிற்கு ஒளி ஒளி அமைப்பை நெறிப்படுத்திய புவனா ஒளி அமைப்பு குழுவினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழா நல்லதோர் முறையில் நடைபெற மனம், மொழி, மெய்களால் உதவிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. போற்றியோம் நம சிவாய.
கண்டிக் முடிஞ்சு தானே?